அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஜிபா பேகம். அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃப்ல துல்கர்னைன் மற்றும் யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரை பத்தி அல்லாஹு தாலா வந்து சூர குரான்ல பதினெட்டாவது சூறாவான காஃப் சூறால வந்து அல்லாஹு தாலா வந்து சொல்றான். துல்கர்னைன் அப்படின்னா இரட்டை கொம்புடையார் அப்படின்னு பொருள்படும். அல்லாஹு தாலா குரான்ல எண்பத்தி நாலாவது வசனத்துல இன்னா மக்கன்னா லஹு ஃபில் அர்லி வ ஆதைனாஹு மின் குல்லி ஷைஇன் சபபா அப்படிங்கிற ஆயத்தின் மூலியமா அல்லாஹு தாலா வந்து துல்கர்னைன் அப்படிங்கிறவர் வந்து இந்த ப உலகத்துல பல்வேறு பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்சாரு அப்படிங்கிறதும், ஒவ்வொரு பொருளிலிருந்து அவங்களுக்கு வந்து தக்க பயனளிக்கிற வகையில ஒரு இதை கொடுத்தாங்க, அல்லாஹ் தாலா ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கான் அப்படிங்கிறதே அல்லாஹ் தாலா வந்து காவ்சூராவின் மூலியமா சொல்றான். துல்கர்னைன் அரசர் வந்து கிழக்குல இருந்து மேற்கு வரைக்கும் அவங்க வந்து பயணம் செய்வாங்க. அப்ப வந்து பயணம் செய்யும் போது இரண்டு மலைகளுக்கு நடுவுல மனிதர்கள் வாழ்றதை வந்து பாக்குறாங்க. இந்த மனிதர்கள் பேசுறது அவங்கள துல்கர்னைன் அப்படிங்கிற அரசராலையும் புரிஞ்சுக்க முடியல, ஆஹ் துல்கர்னைன் அரசர் பேசுறது இந்த மனிதர்களாலையும் புரிஞ்சுக்க முடியல. அதோட அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் சமிகையால பேசிக்கிறாங்க. அப்ப இந்த மனிதர்கள் வந்து துல்கர்னைன் அரசர்கிட்ட வந்து சொல்றாங்க, ஒரு எங்கிருந்தோ ஒரு கூட்டத்தினர் வராங்க, அவங்களுக்கும் எங்களுக்கும் நடுவுல ஒரு தடுப்பு சுவரை கட்டித்தாங்க, அதுக்காக நாங்க உங்களுக்கு ஒரு தொகையை வந்து தரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா துல்கர்னைன் அரசர் வந்துட்டு, நீங்களே அந்த தொகையை வச்சுக்கோங்க, நீங்க வந்து எங்களுக்கு வந்து உடல் உழைப்பால எங்களுக்கு வந்து நீங்க வந்து உதவி செய்யுங்க, நான் வந்து இந்த தடுப்பு சுவரை வந்து கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அங்க ஒரு தடுப்பு சுவரு கட்டுறதுக்கான வேலை வந்து தொடங்குது. அப்ப வந்து அந்த தடுப்பு சுவர் எப்படி கட்டுறாங்க அப்படின்னா, இரும்பு பாலங்களை இந்த மலையோட அடிப்பகுதியில இருந்து உச்சி வரைக்கும் அடுக்கிட்டு அது வந்து நெருப்பு ஊட்ட நெருப்பு மூட்டப்படுது. அந்த நெருப்பு மூட்டிட்டு உலோகமான செம்பை வந்து உருக்கி இந்த தடுப்பு மீத ஊத்துறாங்க. ஊத்துற பிறகு இங்க உயரமான அகலமான ஒரு தடுப்பு வந்து உருவாயிருது. அப்புறம் வந்து யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரால இதை தாண்டியும் வர முடியாது, இதை துளையிட்டுக்கிட்டும் வர முடியாது. இந்த துல்கர்னைன் அரசர் வந்து இந்த மக்களை பார்த்து சொல்றாங்க, இது அல்லாஹு தாலாவுடைய அருட்கொடையாகும், அல்லாஹு தாலா எப்ப கியாமத்தினால நாடுறானோ அப்ப இந்த தடுப்பை வந்து துண்டு துண்டு துண்டாக்கிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கியாமத் நாள் எப்ப வருதோ அல்லாஹு தாலா இந்த தடுப்பை துண்டு துண்டு ஆக்கிடுவான். இப்ப யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் வந்து பூமிக்கு வந்து பூமியில பாக்குற எல்லா மனிதர்களையும் வந்து கொன்றுவாங்க. அப்புறம் வந்து இதுலயே யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரிலே வரக்கூடிய முதல் கூட்டத்தினர் ஒரு நீரோடையின் வழியாக வரும்போது நீரோடையில உள்ள அனைத்து நீரையுமே வந்து பருகி பருகிருவாங்க. அந்த நீரோடை இல்லாமலேயே போயிரும். அதன் பிறகு அதனுடைய கடைசி கூட்டத்தினர் வரும்பொழுது அந்த நீரோடை ஒரு காலத்தில் இந்த நீரோடை இருந்தது, இப்பொழுது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. அப்புறம் பைத்துல் முகத்தஸ்க்கு பக்கத்துல உள்ள ஒரு மலையை வந்து யக்ஜூஜ் மஃஜூஜ் நெருங்கினப்போ அப்ப வந்து சொல்வாங்க, நம்ம பூமியில உள்ளவங்க எல்லாரையுமே நம்ம வந்து கொன்னுட்டோம், இன்னும் வானத்துல உள்ளவங்களையும் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கள்கிட்ட உள்ள அம்பை வந்து வானத்தை நோக்கி எறிவாங்க. அப்ப அல்லாஹு தாலா வந்து அவங்களுடைய வா அம்புல ரத்தத்தை அணு ரத்தத்தை தடவி அந்த யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர்கிட்டே திருப்பி அனுப்பிடுவான். அல்ல ஈசா அலைஹி வஸலாம் அவங்க வந்து அல்லாஹு தாலாட்ட வந்து துவா செய்வாங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய துவாவின் பொருட்டால் ஈசா அலைஹி வஸலாம் யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரோட கூட்டத்தினருக்கு அல்லாஹ் தாலா ஒரு வகையான புழுக்களை வந்து அனுப்பி அதனுடைய தாக்கத்தினால இந்த யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் எல்லாருமே இ- ஒரே நேரத்துல இறந்துருவாங்க. அதோட அவங்களுடைய உடலில் இருந்து ஒரு வகையான துர்வாடை வந்து ஏற்படும். அதன் காரணத்தால் மறுபடியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ் தாலாட்ட வந்து துவா செய்வாங்க. அல்லாஹ் தாலா வந்து ஒரு வகையான பறவையை வந்து அனுப்புவான். அந்த பறவையோட கழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒட்டகத்தோட கழுத்து போல இருக்கும். அந்த பறவை இந்த யக்ஜூஜ் மஃஜூஜுடைய கூட்டத்தினர் கூட்டத்தை இந்த யக்ஜூஜ் மஃஜூஜுவை தூக்கி கொண்டு அல்லாஹ் தாலா எங்க சொல்றானோ அந்த இடத்துல வந்து கொண்டு போய் போட்டுரும். அதன் பிறகு அல்லாஹ் தாலா ஒரு மலையை இறக்குவான். அப்பொழுது பூமி அனைத்துமே சுத்தமாகிவிடும். இந்த காவ்சூராவின் மூலியமாக இந்த யக்ஜூஜ் மஃஜூஜ் குழப்பத்திலிருந்து மனிதர்களை காப்ப காப்பாற்றுவதற்காக ஒரு தடுப்பை துல்கர்னைன் என்ற அரசர் கட்டினார் என்பதை அல்லாஹ் தாலா விளக்குகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.